கேவலமா பேசப்பட்ட கார் இந்த உலகத்தையே ஜெயிச்சதுன்னு சொன்னா நம்புவீங்களா? Yes, it's true. அந்த காரோட பேர் தான் லாம்போகினி யூரோஸ். இந்த காரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டூ தௌசண்ட் டுவெல்ல லாம்போகினி ஒரு காரோட கான்செப்டை காமிச்ச போது ஊரே சிரிச்சாங்க. ஆனா அந்த கார் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல லான்ச் ஆன போது எல்லாரும் வாயை மூடிக்கிட்டானுங்க. அவங்க சிரிச்சதுக்கு ஒரு காரணம் இருந்தது. அது என்னன்னா, லாம்போகினி காட்டினது எஸ்யூவி டைப் கார். ஆனா சிரிச்சவங்களுக்கும் லாம்போகினிக்கும் அப்ப தெரியல இதுதான் லாம்போகினியோட மோஸ்ட் செல்லிங் காரா இருக்க போகுதுன்னு. அது மட்டும் இல்லாம லாம்போகினியை பினான்சியலா ஸ்ட்ராங்காக வச்ச காரும் இதுதான். ஒரு வழியா இந்த கார் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல லான்ச் ஆகுது. இந்த காருக்காக லாம்போகினி ஏகப்பட்ட உழைப்பை போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தன்னை பார்த்து சிரிச்சவங்களெல்லாம் பழி வாங்குற விதமா அந்த கார் உருவாகி வந்துச்சு. பார்க்க என்னமோ இது எஸ்யூவி டைப் கார் தான், பட் பர்ஃபார்மன்ஸ்ல ஒரு பீஸ்ட். அப்படியே இந்த காரோட இன்ஜினை பத்தி சொல்லணும்னா four litre twin turbo V eight engine கன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்தது. இந்த engine six hundred and fifty horse பவரையும் eight hundred and fifty newton meter of டார்க்கையும் produce பண்ணி மிரட்டி விட்டுச்சு. இந்த காரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு எல்லாம் மிரண்டு போறானுங்க. இந்த கார் இந்த காரை பார்த்து சிரிச்சவன் எல்லாரையும் வாயடிச்சு போக வச்சுது. எப்படி ஒரு எஸ்யூவி டைப் கார் இவ்வளவு ஸ்பீடு போகுதுன்னு எல்லாம் ஆச்சரியத்துல பார்த்தாங்க. அப்படியாப்பட்ட ஒரு மூர்க்கத்தனமான கார் தான் இந்த யூரோஸ். Because இதுதான் இன்னைய தேதி வரையும் world fastest production S U V car. இந்த கார் எயிட் ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட வந்தது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆல் வீல் டிரைவ் காரும் கூட. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு எஸ்யூவி பாடி டைப் தான், ஆனால் பர்ஃபார்மன்ஸில் இது பீஸ்ட். இந்த காரில் இன்சேன் பவர் இருக்கு, கிரேசி டெக்னாலஜி இருக்கு. ஸோ இந்த காருக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உருவாகிறதுக்கும் அதுதான் ஒரு ரீசன். இந்த காரை ஃபேமிலி காரா இல்லை ஸ்போர்ட்ஸ் காரா இல்லை ஆஃப் ரோடிங் காரான்னு தனியாக செப்பரேட்டாக பிரிச்சிட முடியாது. Because இது ஆல் இன் ஒன். ஸோ இந்த ஒரு ரீசன்னாலவே இந்த காரை நிறைய பேர் வாங்கவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் லாம்போகினி பண்ண தரமான சம்பவத்தில் இந்த காரும் ஒன்று. அப்படியே இந்த காரோட டாப் ஸ்பீடு எவ்வளோனா three hundred and five kilometer per hour. Zero to hundred kilometer per ஹவரை just three point six செகண்ட்ல கிராஸ் பண்ணும். அப்படியே இந்த காரோட வெயிட் மேனேஜ்மெண்ட் பற்றி பேசணும்னா இந்த கார் கொஞ்சம் ஹெவி தான். பட் இருந்தாலும் லான்ச் கண்ட்ரோல் போட்டால் இது ஒரு ராக்கெட் மாதிரி போகும். இந்த காரோட ஸ்பெஷாலிட்டினா ஆஃப் ரோடிங்கில் ஒரு வெறித்தனமான கார், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. அதே ட்ராக் மோடுக்கு மாற்றுனீங்கன்னா பீஸ்டாக மாறிடும். அதே ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு மாற்றுனீங்கன்னா இந்த காரோட இன்ஜின் ஸ்க்ரீமிங் சவுண்ட், அப்புறம் இந்த காரோட அக்ரெசிவான பவர் உங்களை காரில் இருக்கீங்களா இல்லை ஃபைட்டர் ஜெட்டில் இருக்கீங்களான்னு ஃபீல் பண்ண வைக்கும். இந்த காரோட ஒரு பட்டன் தான் இது சூப்பர் காராகவும் மாற்றும், ஆஃப் ரோடிங் காராகவும் மாற்றும். பட் பர்ஃபார்மன்ஸில் டிசப்பாயின்மெண்ட்டே இருக்காது. ஏன் இந்த கார் இவ்வளோ ஸ்பெஷல்னா லாம்போகினியோட first turbo charged engine car இதுதான். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் கார் அப்புறம் எஸ்யூவியை மிக்ஸ் பண்ணி ஒரு புது செக்மெண்ட்டை கிரியேட் பண்ணாங்க. இதுல முக்கியமான ஹைலைட் என்னன்னா Ferrari, Rolls Royce, Aston Martin எல்லாமே எஸ்யூவி ரெடி பண்றதுக்கு இந்த யூரோஸோட சக்சஸ் தான் காரணம். அது மட்டும் இல்லாம இந்த லாம்போகினி ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில ஒரு ரெவல்யூஷன் ஸ்டார்ட் பண்ணுச்சு. கடைசியா எத்தனை பேர் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் எனக்கு என்ன வேணும், மக்களுக்கு என்ன கொடுக்கணுங்கிறதுல லாம்போகினி ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. ஸோ கடைசியா அவங்க எல்லாருக்கும் பதில் சொல்ற விதமா இந்த யூரோஸோட சக்சஸ் அமைஞ்சது. இந்த யூரோஸ்னு ஒரு கார் வரல அப்படின்னா சூப்பர் எஸ்யூவிங்கிற ஒரு கேட்டகரியே இருந்திருக்காது. ஸோ இது லாம்போகினி எடுத்த ஒரு போல்டான டிசிஷனும் கூட. முக்கியமா உங்கள யாருக்காவது இந்த காரை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். கடைசியா எப்போதும் காரை பத்தி பேசுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.